நம்ம சோலார் சிஸ்டத்தில் நம்மளுடைய எர்த் அப்படிங்கிறது ஹேபிட்டபிள் ஜோன்ல இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த ஹேபிட்டபிள் ஜோன்ல இருக்கிறதுனால இந்த மாதிரி ஹேபிட்டபிள் ஜோன்ல இருக்கக்கூடிய பிளானட்கள்ல வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா அது லிக்விட் ஃபார்ம்ல இருக்கும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். இதை மையமா வச்சு நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே ஏதாச்சும் ஒரு கிரகம் ஹேபிட்டபிள் ஜோன்ல இருக்கா அப்படிங்கிற தேடல் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஏகப்பட்ட அந்த ஹேபிட்டபிள் ஜோன் எக்ஸோ பிளானட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட எக்ஸோ பிளானட்டை பத்தி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். கூடவே இந்த ஹேபிட்டபிள் ஜோன்ல ஒரு பிளானட் இருக்கிறதுனால அங்க வாட்டர் அப்படிங்கிறது லிக்விட் ஃபார்ம்ல இருக்கும் அப்படிங்கிற அந்த முக்கியத்துவத்தை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் என்ன இருக்கு, அது விஞ்ஞானிகள் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறதையும் சேர்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோ உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்ஸ் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க வந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. NASA வுடைய TESS அப்படின்னு சொல்லப்படுற சேட்டலைட், அதாவது டிரான்சிட்டிங் எக்ஸோபிளானட் சர்வே சேட்டலைட்னு சொல்லப்படுற அந்த சேட்டலைட்டை பயன்படுத்தி நம்ம பூமியிலிருந்து 100 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்க ஒரு நட்சத்திரத்தை ஆய்வு பண்றாங்க. 2018 இருந்து இந்த நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இதை சுற்றி ஏதாச்சும் ஒரு கிரகங்கள் வலம் வருதா அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஆய்வு நடத்தப்பட்டுச்சு. அந்த ஆய்வின் முடிவில் அந்த நட்சத்திரத்தை சுற்றி கிரகங்கள் வலம் வருது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தினாங்க. ஆரம்பத்தில் ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சாங்க. அதை தொடர்ந்து மேலும் கிரகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இது எல்லாத்தை விட முக்கியமான விஷயம், அந்த ஸ்டார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய 2 கிரகங்கள் ஹேபிட்டபிள் ஜோன் சொல்லப்படக்கூடிய அந்த கோல்டன் லாக் ஜோன்ல இருக்கு அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தினாங்க. அப்படி அவங்க கண்டுபிடிச்ச அந்த ஸ்டாரை பத்தியும் அதை சுத்தி வரக்கூடிய கிரகங்களை பத்தியும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. முதல்ல அவங்க கண்டுபிடிச்ச அந்த நட்சத்திரத்துக்கு என்ன பேர் வச்சாங்க அப்படின்னா TOI 700 அப்படிங்கிற அந்த நம்பர்ஸ்ல தான் அதுக்கு பேர் வச்சாங்க. இப்படி பேர் வைக்கப்பட்ட அந்த நட்சத்திரம் நம்ம சூரியன் மாதிரி கிடையாது. நம்ம சூரியனை விட அளவுல 60% சின்ன நட்சத்திரம். அதாவது நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது ஒரு G type main sequence star. ஆனால் அந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரம் இது ஒரு ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. என்னதான் அளவுல சின்னதாக இருந்தாலும் இதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 3500 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டது. மற்ற ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்களுக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்னன்னா, மற்ற ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் அதிகப்படியான சோலார் பிளாஷை வந்து வெளியிடும். ஆனால் இந்த ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம் அந்த மாதிரி அதிகப்படியான சோலார் பிளாஷ்களை வெளிப்படுத்தாது. கூடவே இந்த நட்சத்திரம் சின்னதாக இருக்க காரணத்தினால இந்த நட்சத்திரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த உயிர்கள் வாழ தகுதியுடைய இடமா கருதப்படுற அந்த golden lock zone, habitable zone சொல்லப்படுற அந்த இடமும் இந்த நட்சத்திரத்துக்கு மிக அருகிலே தான் இருக்கும். அருகிலே இருந்தால் எப்படிடா வாழ தகுதியுடைய இடமா இருக்கும் அப்படின்னு சொல்ற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம சூரியன் ஒரு மெயின் சீக்வன்ஸ் ஸ்டார்னு சொன்னேன் இல்லையா, அதனால ஒரு நிலையான அதிக ஆற்றல் வெளிப்படுத்தும். ஆனால் இந்த நட்சத்திரம் ஒரு ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கம்மியான அளவிலே ஆற்றல் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தும். இதனால தான் இந்த நட்சத்திரத்துக்கு பக்கத்திலே அந்த ஹேபிடபிள் ஜோன் அமைஞ்சிருந்தாலும் அங்கே கிரகங்கள் இருந்துச்சுன்னா உயிர்கள் வாழ்றதுக்கு சாத்தியமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கருதுறாங்க. சரி, இந்த நட்சத்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறமா இந்த நட்சத்திரத்தை சுத்தி வரக்கூடிய அந்த கிரகங்களை எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்போ கண்டுபிடிச்சாங்க, அந்த கிரகங்கள் என்ன மாதிரியான தன்மையோடதுங்கிறத டீட்டெயிலாக சொல்றேன். இப்போ முதல் முதல்ல இந்த நட்சத்திரத்தை 2018 கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இதை சுத்தி கிரகங்கள் வள வருதா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக NASA அந்த டெஸ்ட்னு சொல்லப்படக்கூடிய அந்த டிரான்சிட்டிங் எக்ஸோ பிளானட் சர்வே சேட்டலைட்னு சொல்லப்படுற அதே சேட்டலைட்டை பயன்படுத்தி டிரான்சிட்டிங் மெத்தட் மூலமா அந்த நட்சத்திரத்தை ஆய்வு பண்ணது மூலமா முதல் 2 கிரகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அந்த 2 கிரகத்துக்கு அவங்க வச்ச பேர், ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்ச கிரகத்துக்கு TOI 700b அப்படின்னும் அதுக்கப்புறம் TOI 700c அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சுட்டாங்க. இந்த 2 கிரகங்களையும் அந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த பிரைட்னஸ்ல இந்த நட்சத்திரம் சுத்தி வரும் போது தடங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத வச்சு தான் ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஒருவேளை இந்த ஸ்டாரை சுத்தி வேற ஏதாச்சும் கிரகங்கள் வள வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணப்பட்டதுல மேலும் ஒரு கிரகம் சுத்தி வருது அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த கிரகத்துக்கு TOI 700d அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. ஆனா இந்த இடம் தான் மிகப்பெரிய ஹைலைட்டான விஷயம். இதுக்கு முன்னாடி அவங்க கண்டுபிடிச்ச அந்த 2 கிரகங்களும் அந்த நட்சத்திரத்தோடைய ஹேபிடபிள் சோன்ல அமைஞ்சிருக்கல. ஆனா மூணாவதா கண்டுபிடிச்ச 2020 கண்டுபிடிச்ச இந்த கிரகம் அந்த நட்சத்திரத்தோடைய ஹேபிடபிள் சோன்ல இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துனாங்க. இது மூலமா அந்த நட்சத்திரத்தை பத்தி இன்னும் நிறைய நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்கிற ஆர்வம் விஞ்ஞானிகள் மத்தியில் வர ஆரம்பிச்சது. இப்படி அவங்க ஆர்வமா இருக்கக்கூடிய அந்த கேப்லயே நான்காவதா ஒரு எக்ஸோ பிளானட்டை அந்த ஸ்டார் சிஸ்டத்துல வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு TOI 700e அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்படுது. இந்த கிரகமும் அதோடைய ஹேபிடபிள் சோன்ல இருக்கு அந்த நட்சத்திரத்திலிருந்து அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. இதுக்கப்புறம் மேலும் வந்து இவங்க ஆராய்ச்சி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஆர்வத்தோட NASA Spencer space telescope அப்படின்னு சொல்லப்படுற அந்த டெலஸ்கோப் பயன்படுத்தி முதல்ல அந்த மூன்றாவது கண்டுபிடிக்கப்பட்ட அந்த TOI 700d அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த கிரகத்தை ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வுகளை முன்னெடுக்கிறாங்க. அந்த கிரகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அது மூலமாக அவங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் என்னன்னா, நம்ம பூமியை விட 1.1 மடங்கு இந்த கிரகம் பெருசு தான் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இது ஹேபிடபிள் சோன்ல இருக்கிறதுனால மேபி அந்த கிரகத்தில் நீர் அப்படிங்கிறது இருக்கலாம், அதுவும் நீர் வடிவத்தில் லிக்விட் ஃபார்ம்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. இதை தொடர்ந்து அந்த நட்சத்திரத்தை அந்த கிரகம் அப்படிங்கிறது எவ்வளவு நாட்கள்ல சுத்தி வருது தெரியுமா? பூமியோட நாட்கள் படி 37 நாட்கள்ல அது அதோடைய நட்சத்திரத்தை சுத்தி வந்துருதான். இந்த காரணத்தினால மேபி அந்த பிளானட் வந்து அதோடைய நட்சத்திரத்தோட டைடல் லாக் ஆகி எப்பவுமே ஒரு பக்கத்தை காமிச்சிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கருதுறாங்க. இதுக்கப்புறமா 2023 கண்டுபிடிக்கப்பட்ட இன்னொரு ஹேபிடபிள் ஜோன் பிளானட் தான் TOI 700e சொல்லப்படுற நான்காவது பிளானட். இந்த நான்காவது பிளானட்டையும் NASA விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணது மூலமா அவங்க கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னா, இதுவும் ஹேபிடபிள் ஜோன்ல தான் இருக்கு அண்ட் இங்கேயும் நீர் வடிவத்தில் லிக்விட் ஃபார்ம்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அண்ட் இது நம்ம பூமியை மாதிரி ஒரு டெரஸ்ட்ரியல் பிளானட், அதாவது ராக்கி பிளானட், பாறை கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்தியிருக்காங்க.
பூமியோட இந்த கிரகத்தை வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம பூமியோட சைஸுக்கு ஆல்மோஸ்ட் ஒத்து போகும்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 96% இதோடைய சைஸ் அப்படிங்கிறது ஸோ நம்ம பூமியோட ஒத்து போகிறதா சொல்றாங்க. இதனால நம்ம பூமியை விட கொஞ்சம் தான் சிறுசு, ரொம்ப பெரிய கிரகம்லாம் கிடையாது அந்த கிரகம் மாதிரி. என்னதான் இந்த ரெண்டு கிரகமும் அதோடைய நட்சத்திரத்திலிருந்து ஹேபிடபிள் சோன்ல உயிர்கள் வாழ்றதுக்கு தகுதியுடைய இடத்துல இருந்தாலும் அந்த கிரகத்தில் அட்மாஸ்பியர் ஒன்று இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கான தகவல் இப்போ வரைக்கும் நம்மகிட்ட உறுதியாக இல்லை. ஆனால் இருந்தாலும் NASA வுடைய அதிநவீன தொழில்நுட்பத்தோட விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி இப்போ வரைக்கும் ஆய்வுகள் நடந்துட்டு தான் இருக்குது இந்த ரெண்டு பிளானட்டை நோக்கி. ஸோ அந்த ஆய்வுகளோட முடிவுகள் எதிர்காலத்தில் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிரகங்களை பற்றி நம்மளுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஸோ அதுக்கு நம்ம கொஞ்சம் காத்திருக்க தான் செய்யணும். சரி, இப்போ வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் ஒரு விஷயம் சொன்னேன், நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பூமி மாதிரி ஹேபிடபிள் சோனில் இருக்கக்கூடிய எக்ஸோ பிளானட் என்னதான் நம்ம நிறையா வந்து வேற்று உலகங்களை கண்டுபிடிச்சிருந்தாலும் இப்போ நம்ம ஒரு புது நட்சத்திரத்தை கண்டுபிடிக்கிறோம்னா அந்த புது நட்சத்திரத்தில் ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த ஹேபிடபிள் சோனில் ஒரு கிரகம் இருக்குன்னா அது வாழ தகுதியுடைய கிரகமாக நம்ம கணிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு காரணமாக சொல்லப்படுறது ஒரு ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிற அந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கும்போது அங்கே நீர் அப்படிங்கிறது லிக்விட் ஃபார்மில் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு முக்கியத்துவம் தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு காமனாக தெரிஞ்ச ஒன்று. ஆனால் அது மட்டும்தான் முக்கியத்துவமாக ஒரு ஹேபிடபிள் சோனில் இருக்கிறதுனால அப்படின்னு கேட்டால் அது மட்டும் கிடையாது. பொதுவாகவே ஒரு நட்சத்திரம் என்ன மாதிரியான தன்மையுடைய நட்சத்திரமாக இருக்கட்டும், அது ஒரு ரெட் டுவார்ஃபாக இருக்கட்டும், இல்லைனா நம்ம சூரியன் மாதிரி மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாராக இருக்கட்டும், எந்த மாதிரியான நட்சத்திரமாக இருந்தாலும் குறிப்பாக இந்த ரெட் டுவார்ஃபாக இருக்கட்டும், இந்த மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாராக இருக்கட்டும், இது ரெண்டு தான் காமனாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஏதாச்சும் வேற்று உலகங்கள் இருக்கா, அங்கே ஹேபிடபிள் சோன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. ஸோ அந்த கான்செப்டில் இந்த ரெண்டு டைப் ஆஃப் நட்சத்திரங்கள் நம்ம வந்து எடுத்துப்போம். இந்த ரெண்டு டைப்பில் அந்த ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது எதை வச்சு உறுதி செய்யப்படுது அப்படின்னா, இப்போ நம்மளுடைய சூரிய குடும்பத்தை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டா நம்ம சூரியனுக்கும் நம்ம பூமிக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை வந்து ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு ஆஸ்ட்ரானமிக் டிஸ்டன்ஸ்க்குள்ளே தான் அந்த நம்மளுடைய அந்த ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம சூரிய குடும்பத்தோடைய அந்த ஹேபிடபிள் சோன் எங்கேருந்து எது வரைக்கும் இருக்குன்னா நம்மளுடைய வீனஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளி கிரகத்தில் ஆரம்பித்து நம்மளுடைய மார்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற செவ்வாய் கிரகம் வரைக்கும் அந்த ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது பறந்து விரிஞ்சிருக்கு. இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் நம்மளோட பூமி அப்படிங்கிறது அந்த ஹேபிடபிள் சோனில் இருக்கு. ஆனால் இந்த மூணு பிளானட்டுகளில் நம்ம பூமி மட்டும்தான் ஹேபிடபிள் சோனில் பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு சொல்ல இயற்கையாகவே. காரணம், நம்ம வெள்ளி கிரகம் வந்து சூரியனுடைய ரெண்டாவது கிரகமாக இருந்தாலும் அதுவும் ஹேபிடபிள் சோனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கு. ஸோ ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்து அங்கேயே உயிர்கள் இருக்கணும்ல, அதுவும் பூமி மாதிரியான தன்மையுடையதாக இருந்திருக்கணும்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படி இல்லாததுக்கு காரணம் அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் தான். நம்ம பூமி மாதிரி அட்மாஸ்பியர் அங்கே கிடையாது. அதுக்கு காரணம் அங்கே இருக்கக்கூடியது அடர்த்தியான ரொம்ப ப்ரெஷரோடு இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியராக இருக்கு. இதன் காரணமாக அங்கே கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயம் நடக்கு. சூரியனுடைய வெப்பம் அப்படிங்கிறது அந்த கிரகத்துக்குள்ள வந்துச்சுன்னா அது அப்படியே லாக் ஆகி உள்ளே இருந்துக்கிடும், திரும்ப வந்து அந்த கிரகத்தை விட்டு வெளியே போகாது. இதனால தான் வெள்ளி கிரகம் நம்ம சூரிய குடும்பத்துடைய ஹாட்டஸ்ட் பிளானட்டா வீனஸ் அப்படிங்கிற அந்த பிளானட் கருதப்படுது. ஸோ வெப்பம் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா வெளியே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ வெளியே போகாதனால அங்கே டெம்பரேச்சர் அப்படிங்கிற ரொம்ப அதிகமாக இருக்க காரணத்தினாலையும் அந்த மேக கூட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த காம்போசிஷன்ஸில் மீத்தேன் கேசஸ் இருக்கிறதுனால அமிலமழை அப்படிங்கிறது பொழியும். ஸோ இந்த அமிலமழை பொழியுது, இந்த மாதிரி வெப்பம் இருக்கிறதுனால அங்கே உயிர்கள் வாழ தகுதியுடைய கிரகமாக அது வந்து கருதப்படலை. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடிச்சிருக்கிறது வீனஸோடைய அட்மாஸ்பியருக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூமி மாதிரியான ஒரு தன்மை இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த தன்மை இருக்கிறதுனால மேபி ஃபியூச்சரில் வந்து டெக்னாலஜி நல்லா இம்ப்ரூவ் ஆச்சுன்னா வெள்ளி கிரகத்துக்கு மேலே வானத்தில் நம்ம குடியேறலாம் அப்படிங்கிற ஒரு கருதுகோள் இருக்குது. ஸோ ஒரு ஹைப்போதிசிஸாக வச்சிருக்காங்கன்னு கூட வச்சுக்கலாம் ஒரு விஷயத்தை. இதை தாண்டி நம்மளோட செவ்வாய் கிரகம் ஃபியூச்சரில் வாழப்போகிற வீடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எலான் மஸ்க்லேருந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மார்ஸ் பிளானட் நம்ம சூரிய குடும்பத்தோடைய அந்த ஹேபிடபிள் சோனோடைய எட்ஜ் பகுதி முடிகிற இடத்துல இருக்கு. முடிகிற இடத்துல இருந்தாலும் சூரியன்ல இருந்து பெருசாக வந்து வெப்பம் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு எந்த அளவுக்கு கிடைக்கும், அதுலேருந்து ஓரளவுக்கு கிடைக்கும். ஆனால் வெள்ளி கிரகம் மாதிரி நம்மளுடைய மார்ஸ் பிளானட்டுக்கு அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது அடர்த்தியாக இருக்காது. சொல்லப்போனால் பூமி மாதிரி கூட இருக்காது. ரொம்ப மைல்டுட்டான ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது. இதன் காரணமாக அதிகப்படியான ரேடியேஷன் அப்படிங்கிறது நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு வந்து சூரியன்லேருந்து வந்து தாக்கப்படும். இந்த காரணத்தினால செவ்வாய் கிரகத்தில் போய் நம்ம இறங்கி குடியேறணும்னு நினைச்சாலும் நம்மளால் ஸ்பேஸ் சூட் இல்லாமல் அங்கே சர்வே பண்ணவே முடியாது. சூரியனுடைய அந்த ரேடியேஷன் நம்மளை பெருசாக பாதிக்கும். ஆக்சிஜனை தாண்டி அங்கே சூரியனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க சிம்பிளாக. இருந்தாலும் நம்ம எலான் மஸ்க் மாமா எப்படியாச்சும் 10 லட்சம் மனிதர்களை 2050க்குள்ளே நான் வந்து மார்ஸில் குடியேற்றி அங்கே காலனியை உருவாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது எதை வச்சு சொல்றாரு, மார்ஸ் பிளானட்ல நம்ம குடியேற போகக்கூடிய அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலோட நேமான Sekar vision அப்படிங்கிற அந்த பேரை அட்டு போட்டு மென்ஷன் பண்ணி மார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட ஆர்வத்தை புரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். சரி, இப்போ திரும்ப கான்டாக்டுக்குள்ள வருவோம். இது மூலமா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம சூரிய குடும்பத்தோடைய அந்த ஹேபிடபிள் சோனோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் வீனஸ்ல ஆரம்பிச்சு மார்ஸ் வரைக்கும் இருக்கு. ஸோ அவ்வளோ தூரத்தில் படர்ந்து விரிஞ்சு இருக்கக்கூடிய அந்த ஹேபிடபிள் சோன் கூட நம்ம சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவில் தான் இருக்கு. ஆனால் இது மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாரான நம்மளோட சூரியன் மாதிரியான நட்சத்திரங்களுக்கு இவ்வளோ தொலைவில் இருக்கும் அந்த habitable zone. But red dwarf நட்சத்திரங்களுக்கு நான் வீடியோவிலே முதல்ல சொன்ன மாதிரி ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிற நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கும். பக்கத்தில் இருக்கிறது காரணமாக இருக்கிறது அது நம்ம சூரியன் மாதிரி ஆற்றலை வந்து அதிகமாக வெளிப்படுத்தாது. அந்த சோலார் ஃபிளாஷ் அப்படிங்கிறதும் அதிகமாக இருக்காது. இதன் காரணமாக நம்ம பூமியிலிருந்து எந்த அளவுக்கு அந்த ஆற்றல் அப்படிங்கிறது அந்த இடத்துல அந்த சூரியன்லேருந்து இருந்தால் கிடைக்குமோ அந்த இடத்த தான் ஹேபிடபிள் சோனாக வந்து அவங்க கருதுவாங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்களுக்கு கொஞ்சம் பக்கத்திலே இருக்கும் அந்த ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது. சூரியனுக்கு கிடைக்கக்கூடிய நம்மளோட ஆற்றல் அந்த நட்சத்திரத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த தொலைவும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். சிம்பிளாக சொல்லப்போனால் மெயின் சீக்வன்ஸ் ஸ்டாராக இருந்தால் அந்த நட்சத்திரத்தோட ஹேபிடபிள் சோன் தூரத்தில் இருக்கும். அதுவே ரெட் டுவார்ஃப் நட்சத்திரமாக இருந்தால் ஹேபிடபிள் சோன் கொஞ்சம் பக்கத்தில் இருக்கும். இப்போ அந்த மாதிரி ஹேபிடபிள் சோனில் ஒரு கிரகம் இருக்குதுன்னா அந்த இடத்துல நீர் அப்படிங்கிறது லிக்விட் ஃபார்மில் இருக்கும். இதை தாண்டி அந்த கிரகத்தில் கிடைக்கக்கூடிய அந்த வெப்பம் அப்படிங்கிறதும் அந்த சூரியன்லேருந்து அந்த உயிர்கள் பரிணமிச்சு வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி ஆற்றலை வழங்கக்கூடிய அளவுக்கு ஏற்ற மாதிரியான ஆற்றல் அந்த சூரியன்லேருந்து கிடைக்கும். வெளிச்சமும் அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ உயிர்கள் சர்வே பண்ணுற ஏற்ற மாதிரி இருக்கும்னு கூட நீங்கள் சிம்பிளாக எடுத்துக்கலாம். இதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய அந்த நீர் அப்படிங்கிறதும் அதிக வெப்பத்தோடு இல்லாமலும் அதிக குளிர்ச்சியாக உறைஞ்சு போகிற அளவுக்கு இல்லாமல் சமமான சீதோஷண நிலையோட அந்த தண்ணீரோட வெப்பம் இருக்கும்போது அங்கே உயிர்கள் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கோ ஆல்ரெடி உருவாகி வளர்றதுக்கோ பரிணமிச்சு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த ஹேபிடபிள் சோன் அப்படிங்கிறது உயிர்கள் வாழ தகுதியுடைய இடமா கருதப்படுது. எல்லாத்துக்கும் மேலே ரேடியேஷன் தாக்கம் கூட அந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த நட்சத்திரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த மேக்னெட் ஃபீல்டு அப்படிங்கிறது கூட அது அந்த கிரகத்தை பெருசாக பாதிக்காத அளவுக்கு கொஞ்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த காரணங்களை வச்சு தான் சயின்டிஸ்ட்டுங்க ஒரு ஹேபிடபிள் சோனில் ஒரு கிரகம் இருக்குன்னா வாழ தகுதியுடைய இடமா அந்த ஹேபிடபிள் சோனை கருதி அந்த கிரகத்தையும் மென்ஷன் பண்ணுறாங்க, வாழ தகுதியுடைய கிரகம் அப்படின்ட்டு. ஸோ ஓவரால் இந்த வீடியோ பார்த்தது மூலமாக ஒரு ஹேபிடபிள் சோன் பிளானட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஒரு எக்ஸோ பிளானட்டை பற்றியும், ப்ளஸ் ஒரு ஹேபிடபிள் சோன்னா என்ன, அந்த ஹேபிடபிள் சோனில் ஒரு கிரகம் இருக்கும்போது அந்த பிளானட்டையும் அந்த இடத்தையும் ஏன் வாழ தகுதியுடைய இடமா கருதுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். புரியலைன்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் கூட நான் டீட்டெயிலாக இதை பற்றி தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன் அந்த ஹேபிடபிள் சோனை பற்றி. இந்த வீடியோ பிடிச்சிருச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு நான் லைக் கொடுக்கலாம், ஜஸ்ட் லைக் கொடுத்துங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நிறைய டாபிக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar vision channel இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்ஸ்னு கேட்டு பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.